இப்பொழுது பெட்ரோல் டீசல் ரெண்டுமே ஏறக்குறைய நூறு ரூபாய்க்கு விற்குது சமையல் எரிவாயு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இப்ப ஆயிரம் ரூபாய் தேங்க்ஸ் டு எலெக்ஷன் நகரத்துல நடுத்தர குடும்பத்துல பிறந்து வாழ்ந்து பார்த்தா எது அத்தியாவசிய பொருள் எது ஆடம்பர பொருள் உங்களுக்கு தெரியும் அமேசான் பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வரி இருந்துச்சு இப்ப அதுவும் ஜீரோ பர்சன்ட் ஆக்கிட்டாங்க பாவம் அவர்களும் பரம ஏழைகள் அவர்களிடம் போய் இந்திய அரசாங்கம் வரி கேட்கலாமா அதற்கு தான் ஏழைகளும் நடுத்தர மக்களும் இருக்கிறோமே இதெல்லாம் வெறும் ட்ரெயிலர் தான் மொத்த படத்தையும் பார்த்தால் பாரதி சொல்வது போல நெஞ்சு பொறுக்காது எதிர்க்கட்சி தலைவரே தலைவரை தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து என்ன சாதியை நீங்க

சமூக நிதியை நிலைவாட்டுவோம் நிதியமைச்சர் அவர்கள் வழக்கமாக தங்களுடைய பட்ஜெட் உரையில் திருக்குறளையோ அல்லது சங்க இலக்கியத்தையோ செய்வார்கள் இந்த முறை திருக்குறளையும் சங்க இலக்கியத்தையும் மறந்ததோடு தமிழ்நாட்டையும் மறந்துவிட்டார்கள் நியாயமாக தர வேண்டிய நிதியையும் அவர்கள் வழங்கவில்லை அவர்கள் செய்த அல்வாவை தமிழ்நாட்டிற்கும் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கும் கொடுத்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன் அவர்கள் சொல்ல மறந்த திருக்குறளை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருட்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை சமமாக வகுத்து செலவு செய்தலும் வல்லவன் அரசன் ஒரு அரசாங்கம் பொருள் ஈட்டுவதற்கு பல வழிமுறைகள் உள்ளன அதில் முக்கியமானது ஒரு வரி அந்த வரியை யாரிடம் ஈட்டுகிறார்கள் எவ்வளவு ஈட்டுகிறார்கள் அந்த நிதியை யாருக்கு செலவு செய்கிறார்கள் எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த ஆட்சி எப்படி நடக்கிறது யாருக்காக நடக்கிறது என்று சொல்லிவிடலாம் பெரும் முதலாளிகள் வெளிநாட்டு தொழில் நிறுவனங்கள் பெரும் பணக்காரர்கள் இவர்களிடம் அரசு அதிக வரியலாம் தொழில்கள் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டால் வரி வருமானம் பெருகும் மாநிலங்களுக்கு குறிப்பாக தமிழகம் போன்ற தொழில் வளர்ச்சி மிகுந்த மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தால் வரி வசூல் அதிகமாகும் இதைத்தான் காங்கிரஸ் தலைமையிலான அரசு செய்தது ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் பெருமுதலாளிகள் வெளிநாட்டு நிறுவனங்களை விட்டு விடுகிறீர்கள் அவர்களுக்கு வரி சலுகைகளை அள்ளி கொடுக்கிறீர்கள் ஒரு இரக்கமற்ற கொள்ளைக்காரனை போல சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களை அழித்து பிடுங்குகிறீர்கள் அதற்கு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு ஒரு சரியான உதாரணம் காங்கிரஸ் ஆட்சி பார்த்தாலும்

ரூபாய் கலால் வரி எட்நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது லிட்டருக்கு மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு மூணு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசாவிலிருந்து முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி மூணு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது காங்கிரஸ் தலைமையிலான யூபி ஆட்சியில் இந்த வரி வருமானம் தொண்ணூறாயிரம் கோடி

டீ காஃபி மிட்டாய் மற்றும் உயிர்காக்கும் மருந்துகள் அஞ்சு பர்சன்ட் ஹேர் ஆயில் டூத் பேஸ்ட் சோப்ஸ் பதினெட்டு பர்சன்ட் லக்ஸுரி ஐட்டம் சச்சஸ் ஸ்மால் கார்ஸ் ஏசி அண்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் ஒரு நகரத்தில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்து பார்த்தா எது அத்தியாவசிய பொருள் எது ஆடம்பர பொருள்னு உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் பார்த்தாதுன்னு பதினஞ்சு பர்சன்ட் லைஃப் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி மேலே வரி ஆனால் நிலக்கரிக்கு வரி பதினொன்று புள்ளி ஆறு ஒன்பது சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது ஏன் who பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் கார்ப்பரேட் வரி முப்பது குறைக்கப்பட்டது ஆனால் இதனால ஒரு லட்சம் ஒன்னு புள்ளி நாற்பத்தி லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இழப்பு ஏற்பட்டது இப்ப வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான வரி நாற்பது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது அமேசான் பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களுக்கு ரெண்டு இருந்துச்சு பாவம் பரம அவர்களிடம் போய் இந்திய அரசாங்கம் வரி கேட்கலாமா அதற்கு தான் ஏழைகளும் நடுத்தர மக்களும் இருக்கிறோமே இதெல்லாம் வெறும் மொத்த படத்தையும் பார்த்தால் பாரதி சொல்வது போல நெஞ்சு பொறுக்காது சாதாரண ஏழை மக்கள் நடுத்தர மக்கள் இவர்கள்ட்ட கொள்ளையடி என்ன செஞ்சிருக்கீங்க நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இல்லாத வேலைவாய்ப்பு

பதிவு செய்துருக்கிற ஆறு கோடி மக்களுக்கு நூறு நாளைக்கு வேலை கொடுக்குன்னா ரெண்டு டூ பாய்ண்ட் க்ரோஸ் யூ ஆவ் டூ அலாட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் அலாட் பண்ணிருக்கீங்க குறைவான நிதி ஒதுக்கியது காரணமா மூன்று மாதங்களுக்கு நான்கு மாதங்களுக்கு வேலை வேலை செஞ்ச மக்களுக்கு கூலி கொடுக்க முடியாத சூழல் உருவாகுது அடுத்து விவசாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விவசாய வருமத்தை இரட்டி பார்க்கவும் சொன்னீங்க ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நாலு புள்ளி ஒன்பது ஏழு பர்சன்ட் அதாவது அஞ்சு பர்சன்டா இருந்த பட்ஜெட் இன்னைக்கு ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமாக குறைஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் இருபத்தி மூணுக்கு முடியல விவசாய அமைச்சகம் ஒரு லட்சம் கோடி ரூபாயை செலவிடாமல் திருப்பி கொடுத்திருக்கிறது இந்த நிதியில நீங்க விவசாய கடனை தள்ளி இருக்கலாம் உள்கட்டமைப்பு ஏற்படுத்திக்கலாம் ஆனா செய்ய மாட்டீங்க இந்த நாட்டில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு விவசாயியோ அல்லது விவசாய கூலி தொழிலாளர்களோ தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியில ஐம்பது சதவீத விவசாயிகள் கடன் இருமடங்கு ஆகியிருக்கிறது இருந்தது அதே போல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸ் லிட்ரஸி பட்ஜெட் பட்ஜெட் அவுட்லே ரெடியூஸ் ஃப்ரம் த்ரீ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் இன் டூ தௌசண்ட் தேர்ட்டின் ஃபோர்டின் டு ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பர்சன்ட் இன் டுவெண்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு மாணவர்கள் மடி முக்கியமல்ல புதிய கல்வி கொள்கையை எங்கள் வீடு திணிப்பது தான் முக்கியம் ஆனால் ஒருபோதும் தமிழ்நாடு உங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் தமிழ்நாடு பொது மருத்துவத்திலும் இந்தியாவிற்கு முன்னோடியாக உள்ளது பெருந்தலைவர் காமராஜர் ஒன் மினிட் ஐம் கோயிண்ட் அப் பெருந்தலைவர் காமராஜர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே மதிய உணவு திட்டப்பட்டார் இந்திய அதை காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் காலை சாப்பாடு போடுறாங்க இந்தியாவில எங்கேயும் கிடையாது அந்த மாதிரி திட்டங்களை நீங்க நிறைவேற்ற நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆனா உங்களுக்கு எது முக்கியம் சாதி மதம் ஒரு எதிர்கட்சி தலைவரை எனது தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து என்ன சாதினு நீங்க கேக்குறீங்க அது நாடாளுமன்ற அவை குறிப்பில் நீக்கப்படுகிறது இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் ஒரு நரேந்திர மோடி அவர்கள் நீட்டப்பட்ட பகுதியையும் சேர்த்து அந்த கேவலமான பேச்சை பெருமையோடு பொதுவெளியில் பயிர்கிறார் இல்லையா

நடத்தி சமூக நிதியின் நிலைவாட்டு அன்பான அமைதியான வளமான இந்தியாவை உருவாக்குவோம் யாரை பார்த்து நீ என்ன சாதி என்று கேட்டீர்களோ யாரை பார்த்து அஞ்சு நடுங்குகிறீர்களோ இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நாளைய பிரதமர் என தலைவர் ராகுல் காந்தி அந்த திருப்பணையின் தலைமை ஏற்று நடத்துவார் அன்று இந்தியா வெல்லும் நன்றி